இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுற்றி வலை போட்டிருக்கோம் பாருங்க. அந்த வலையில் இப்போ மீன் மாட்டியிருக்கு, மீன் எடுக்க போகிறோம். வாங்க உள்ளே போவோம்.
எங்கிட்டு ஆரம்பிக்க?
நிப்பாட்டு.
ஏய் வலை ஆனாக்குள்ள கும்மி கும்மியா முள்ளு கிடக்குறா.
ஏய், எங்கே தான் இருக்கு.
ஏய் பஸ் மீன்
பெட்டி பயங்கரமா அடிக்குது இடம்.
இந்த மீனுங்க.
வெளியே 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 தூக்கா தூக்கா தூக்கா, வெளியே தூக்கா, வெளியே தூக்கா, வெளியே தூக்கா, வெளியே வைக்கிற, வெளியே இருக்கு, அடக்க வெளியே வைக்கிற.
ரெண்டு இருக்குடா. இங்கிட்டு இருக்கு. ஓடி.
ஹே விடு விடு விடு, வலைக்குள்ள நம்ம, வலைக்குள்ள நம்ம, விட்டுரு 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 விட்டுரு, வலைக்குள்ள போகுது,
அமைக்கி விட்டுரு, அமைக்கி விட்டுரு.
ஓடிடுச்சா?
வலைக்குள்ள
காலடி பூரா பார்த்து வாங்கி பிரான்ஸ்.
உள்ள ஒரு முள்ளா இருக்கு. ஒரு மீன் வந்து தப்பிச்சு போயிருச்சு.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த அந்த இதுல மாட்டிருக்கான்.
அந்த மாட்டி இருக்கு பாருங்க.
டக்குனு
பக்கத்துல பக்கத்துல தூக்கிடு தூக்கி தூக்கி, வெளியே வெளியே.
இது பாத்தீங்கன்னா கொஞ்சம்
வெளியே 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 வருது மீன் பாருங்க. இந்த மீன் பேர் என்னது? கெண்டை மீனா
அதாவது நாட்டு கண்டை
பாருங்க.
வீட்டில் போய் வாசிக்கிறாங்க.
விட்டுறாங்க அதையும் இப்போ கொஞ்ச நேரத்தில்
விட மாட்டோம்.
விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க.
மெண்டல் பயலுங்க இவங்க எல்லாம்.
மாட்டிக்கிச்சுங்க வசமா. ஏங்க கூமாப்பட்டி வந்திருக்கோண்டு, கூமாப்பட்டியில மீன் பிடிக்கிறோங்க.
தண்ணியில் முக்கிட்டு இருந்தா கையிலேயே
ஒரு சுண்ணாம்பு எடுத்துட்டேன். ஓ, ஒரு சுண்ணாம்பு எடுத்துட்டேன்.
கீழே வர ஓட்டையை போடுறான்.
ஏய் அங்கிட்டு இழுக்காத, அங்கே ஒன்று மாட்டி கிடக்கு.
கையில் பிடி, விட்டுறாத. நல்லா சாக்கு வைக்க தான் கொண்டு வந்தது. அதான் முடிச்சுக்கிட்டு வா, தள்ளி வா முடிச்சு. பெருசு அது சரி, பெருசு தான் மாப்பிள்ள.
ஏய், நீ இப்போ நீ நின்றுத அங்கே தவிட்டு அந்த முழு திருச்சுன்னு அங்கே ஒன்று தவிச்சுடா பெருசா. திரும்ப திரும்ப.
பார்த்தேன் மாப்பிள்ள, நான் வந்து தாச்சிருந்தேன்.
அடுத்த மீன் பார்க்க போகிறோம், வெயிட் பண்ணுங்க.
அந்த ஓடிச்சுட்டேன் கொஞ்ச நேரத்தில்.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஓடிச்சா அம்மா நீ ஓடி இருக்கு.
என்ன கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்கியா?
100 வாரம் 100 வாரத்தில் 100 வாரம் நடந்தா எனக்கு.
அதான்டா ஒரு வாரத்தை நல்லா பேசுறாங்க.
அரசந்த வட்டியில இருந்து கட்டுப்பட்டான். ஆலம்பட்டியில இருக்க குடும்பத்துல கூட இவ்வளவு பேச மாட்டான்.
ஏய், அங்கே இருந்துச்சுடா.
நான் மாட்டிருங்க.
ஏண்டா
அதோட அளப்பு தான்டா அது.
ஆடுதுங்க.
இது அந்தா அங்கே ஒன்று மாட்டிடுச்சு.
சும்மா ஆடக்கூடாது, ஆடுற மாட்டிருச்சாங்க ஒன்று.
மாட்டிடுச்சு. ஏய், இந்தா ஒன்று மாட்டிக்கடா பருத்தி. நாலு கிட்டி தான் முடிஞ்சிரு சார்.
வா வா வாங்கி வாங்கி வா.
இரு.
அங்கிட்டு போகாதடா, தள்ளி போ, தள்ளி போ.
ஏய், அங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு. ஏய், எடுக்கலையாடா?
தரானா? அண்ணா, முள்ளா இருக்கா? டேய், முள்ளா இருக்கடா உங்க இடத்துலயும். போடா கொண்டு இப்ப ஒரு போது போடு பாரு. ஆமா, போயிட்டா பாரு அதுலயும். சரியா மீட்டர் உள்ள தலை விட்டு போய் போய் கல்லு மாதிரி இருக்குடா. இந்த பக்கம் போயிருச்சு. ஆமா, போட்டு கடையில ரிஸ்க்லாம் வரும் உனக்கு. கல்லு மாதிரி கிடையாது. ஆமாடா. மண்டியா மண்டியா வாடா. அதாவது மேல மயக்கத்துல நீ பண்ற வாயில வைக்காத.
வச்சிருந்தாரு, டிஸ்டர்ப் பண்றது.
யாரு அசோக்.
இது வாடா, இது கொஞ்சம் வாடா.
இதை இங்கே வராதடா.
காலு கிட்ட ஒரு மீன் படுத்து கிடக்கு.
மிதி ஒரு மிதி சங்கிலி மிதி.
மிதிச்ச பிடிங்கி போயிடும். இருக்கா? இதுல மாட்டி கிடக்கு நினைக்கிறேன். இருக்கு, அப்படியே நிக்குது. காலை இரு இரு, நம்மகிட்ட இங்க வா.
ஏறு ஏறு
ஏன் கரெக்டா? கால்ட்ட போ, கால்ட்ட போ. நினைக்கிறேன். கால்ட்ட போ. ஏய், கொஞ்சம் பெருசு நினைக்கிறேன்.
நீ போடா.
போ. சாக்கு கொண்டு வா, சாக்கு கொண்டு வா, சாக்கு கொண்டு வா.
கபிராமா
இருக்கா பத்தி? சாக்கு கொண்டு வா. வெயிட்டாவா இருக்கு? சாக்கு ரெடி ஆகி.
செத்து போச்சாரு மீன்.
ஆ நான்
இரு வந்த பாரு பாரு பெருசு வந்தா மேல வந்துடா.
இரு இரு. இந்தா இந்தா இங்க. ஆ கீவலை சுத்தணும். கீவலை இப்படி சுத்தணும். அப்பதான் மீன் அங்கிட்டு போவாங்க. ரெண்டு எடுத்தாங்க.
அந்த மீன் இந்த மீனும்
அது கரெக்டா சொல்ல முடியுமா?
அது எடுத்த
அது போஸ்ட் போறான் சைஸ். இல்ல, அந்த வலையை எடுத்து கட்டி உங்களை சும்மா இடையில இப்படி குறுக்க. இப்ப கரெக்டா இருக்கு.
எல்லாம்
பிடிக்க மாட்டாங்க. எவ்வளவு மீன்? அது இழுத்துட்டே வரையா?
வலிக்கிறது மீன் வழுக்குது. போடா. ஏய் புடியா மணி, புடியா மணி.
ஐயோ, பூரா நடக்குது.
ஏய் ராம இங்க வா.
நான் பிடிச்சிருக்கேன்டா.
தூக்கி ரைட்டா அப்படி பாப்போம். அடிச்சு.
அது கையில விட்டுருக்கேன்.
ஏய் மாமா மாமா ஏய்.
செலவுக்குள்ள கை விட்டுருக்கேன். வாய் வாய் பார்க்க மாட்டேங்குது. பெரிய மீனா? இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க முதல்ல. ஏட்டியா விடா. முடிச்சு போடுறா. சத்தியம் வரல.
கடிக்க போய் பாரு. ஏய் கப்ப போய் நேட்டா வந்து. காட்டா காட்டா மாமா, காட்டா மாமா.
முடிச்சு அப்படியே கக்கு தவிக்க மாதிரி பண்ணு. ஒரு பாரு, ஒரே ஒரு கணிதம் மாட்டிருக்கு.
ம்
அப்படியே கவடி வச்சு அமைக்கிட்டேன்.
அது அது நீளமா பண்ணி தான் இருக்கு.
அப்படி சாப்பிடா. அதான் நல்லா முடி இருக்கு முடி.
கையோட உள்ள அப்படி போவோம்.
புரியா புரியா? இல்ல.
ஏய் வெளிய போட்ட, நீ போட்ட முதல்ல வெளிய வெளிய போட்ட முதல்ல.
அது ஓடி வருவாங்க.
ஏய் மாமா மாயா இதடியா எடுத்துட்டு போயா.
ஏய் சாக்கு மேல போய்டா.
இழு இழு மேல ஓடி போயிடா. அவரோட கல்லு வச்சு இருக்கா பாரு.
ஏய் கலத்தி வச்சு வந்திருக்கேன்.
ரெண்டு மீன் இல்லையா?
புள்ள உயிரோட இருக்கு மீன்.
இழுத்துட்டு போயிரும்.
ஆமா, கல் பெரிய கலத்தி வச்சு.
ஏய் சீக்கிரம் போடா நீ.
இவன் நேரம் தூக்காது. இப்ப பாருங்களேன், தூக்கி அடிச்சு வெளிய அடிச்சிடான்.
துடிச்சு போய் ஓட போறியா?
ஏய் இருடா, அப்படி இருக்க.
அது மாட்டிக்கிச்சு வீடியோல.
எங்க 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 சொல்லுவா? எங்க
சரி விட்டுற விட்டுற. ஆமா ரெடி. ஆமா விடு.
ரத்தம் மறந்த தருணம்.
போய் போடு போய் போடு. அதான். அங்க முன்னாடி அங்க இந்த பைக் முன்னாடி நம்ம எங்க போடா? முழுடா. அப்படியே ஒரு ஆனா போட்டா.
உசுரோட இருக்கட்டும். கம்மால இவ்வளவு தண்ணி கிடக்கு. தண்ணி இந்த தண்ணி உறிஞ்சு இந்த தண்ணி. போச்சு போச்சு.